தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி முறிந்ததா? விசிகவினர் மகிழ்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். விடுதலை சிறுத்தை கட்சி ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வருகிறது. 2019, 2024 ஆகிய பாராளுமன்ற தேர்தல்களில் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் விசிக வேட்பாளர்கள் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் 6 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கட்சியை வளர்க்க விரும்புகிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கிறார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதே தன்னுடைய லட்சியம் என்று கூறுகிறார். ஆனால் திமுக அதுக்கு உடன்பட போவது கிடையாது. திமுக தற்பொழுது அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்துள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுக்கவில்லை. ஆனால் திருமாவளவன் திமுக கூட்டணியில் பங்கு கேட்கிறார். அது மட்டுமல்லாமல் மற்ற கூட்டணி கட்சிகளையும் தூண்டிவிடுகிறார் என்றே சொல்லலாம். இதற்கு காங்கிரஸ் கட்சியும் தற்பொழுது ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் மற்ற கட்சிகளும் இதே கோரிக்கையை வைக்கும் போல் தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே ஒரு குழப்பம் நிலவுகிறது. அதாவது திமுக ஆதரவு நிலைப்பாடு உள்ள ஒரு அணி, திமுக எதிர்ப்பு அணி என்று ஒரு குழப்பம் நிலவுகிறது. திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்று வன்னியரசு மற்றும் ரவிக்குமார் எம்பி ஆகியோர் ஓரணியில் உள்ளனர். ஆனால் திருமாவளவனின் மனசாட்சி என்று அழைக்கப்படுகிற, திருமாவளவனின் ஊதுகுழல் என்று அழைக்கப்படுகிற ஆதவ் அர்ஜுனா, விசிக துணை பொதுச் செயலாளர், விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சமீபத்தில் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். வட மாவட்டங்களில் விசிக இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாது. நேற்று வந்த நடிகர்கள் எல்லாம் துணை முதல்வராக தகுதி இருக்கும் பொழுது எங்கள் தலைவருக்கு தகுதி இல்லையா என்று கூறியது உதயநிதியை கமெண்ட் அடிப்பது போன்று உள்ளது. மேலும் 2016இல் செல்வி ஜெயலலிதா தனித்து போட்டியிட்டு 234 தொகுதியிலும் போட்டியிட்டது போல் திமுகவும் போட்டியிட தயாரா என்று சீண்டுகிறார். ஆகவே திமுக கூட்டணியை ஆதவ் அர்ஜுனா எதிர்க்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சியில 2 அணிகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ஒன்று திமுக ஆதரவு அணி, திமுக எதிர்ப்பு அணி. அக்டோபர் 2ஆம் தேதி மதுவிலக்கு மாநாடு நடத்த உள்ளது. அந்த மாநாட்டில் திமுக மூத்த பொறுப்பாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு எதிராக செயல்படுகிறார். மேலும் திமுக கூட்டணியில் விசிக இருப்பது விரும்பவில்லை என்று அவர் கூறுகிறார். இது திருமாவளவனுடைய கருத்தைத்தான் ஆதவ் அர்ஜுனா பிரதிபலிக்கிறார் என்று விசிக தொண்டர்கள் கூறுகின்றனர். ஏறத்தாழ திருமாவளவன் திமுக கூட்டணியை கைகழுவ முடிவு செய்து விட்டார் என்று கூறப்படுகிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க திமுக தயாராக இல்லாத பொழுது நாம் ஏன் திமுகவை பல்லாக்கு தூக்கி ஆட்சி அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்ற முடிவுக்கு அவர் வந்துள்ளார். ஆகவே திமுகவுடைய எதிர்ப்பு குரல் அர்ஜுனா கூறியது திருமாவளவனின் சொந்த கருத்தை தான் அர்ஜுனா மூலமாக, ஆதவ் அர்ஜுனா மூலமாக திருமாவளவன் பிரதிபலிக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் விசிக தொண்டர்களும் திமுக கூட்டணியில் இருப்பதை விரும்பவில்லை. ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணியில் உள்ளார்கள். அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்க முடியவில்லை. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தும் கூட எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற விசிக தொண்டர்களும் விரும்புகிறார்கள். இந்த சூழ்நிலையில் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இடம்பெற விரும்பவில்லை, திமுக கூட்டணியை கைகழுவ முன்வந்துள்ளார் என்ற செய்தி விசிக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக தொண்டர்களும் விசிகாவுக்கு தகுந்த பதிலடி கொடுத்து வருகின்றனர். திமுக கூட்டணியில் விசிக உள்ளதா இல்லையா என்று இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும்.